அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஸோ நாம குரூப் ஃபோருக்கான பிளானை விலாவரியா இங்க வந்து தெரியப்படுத்திடுறேன். ஸோ நாம ஆட்சியர் கல்வியில U P S C, T N P S C, S S C, R R B போன்ற எல்லா தேர்வுகளையும் ஒரு இருநூத்தி எண்பது தலைப்பு நாம ரிசர்ச் பண்ணி உருவாக்கிருக்கோம். இந்த இருநூத்தி எண்பது தலைப்பு G K part, maths part எல்லாமே கிடைக்கிது. இந்த இருநூத்தி எண்பது தலைப்பு பிளஸ் இருபத்தோரு பாடங்களை பேஸ் பண்ணி நாம வந்து தெளிவான முறையில பிரிச்சு உங்களுக்கு வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மெத்தடு எந்த ஒரு அகாடமியோ எந்த ஒரு யூடியூப் சேனலோ எதுவுமே உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்காது. ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நான் ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்தது. உங்களை U P S C, T N P S C, S S C, R R B எல்லா எக்ஸாம்லையும் ஒரே பேட்டர்ன்ல ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மெத்தட். ஸோ நீங்க இது வரைக்கும் இந்த ஸ்கூல் புக்கை படிக்கிறது, ஸ்கூல் புக்கை அட்டை டு அட்டை படிக்கிறது, இந்த மாதிரி மெத்தடை தான் மேக்சிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனா ஆட்சியர் கல்வி உங்களுக்கு என்ன தேவையோ எக்ஸாமுக்கு தேவையான இருபது பர்சன்டேஜ் தகவலை கரெக்டான முறையில வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டார்டிங்ல கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்க பண்ணா மட்டும்தான், இந்த பேஸை தெரிஞ்சு பண்ணா மட்டும்தான் உங்களால இந்த என்டையர் ப்ராசஸே வந்து பண்ண முடியும். உங்களால எளிமையான முறையில எல்லா தேர்வையும் ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அணுக முடியும். அதனால இந்த மெத்தடை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து உள்வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம ஆட்சியர் கல்வியில டெஸ்ட் எல்லா அகாடமிஸ் யூடியூப் சேனல் மாதிரி உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்காது. இது வந்து எதனால வந்து இருக்காது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சா இருக்கட்டும், ஒவ்வொரு மெத்தடா இருக்கட்டும், உங்களுக்கு கன்வீனியன்டா எதுவுமே வந்து இருக்காது. நீங்க வந்து ஹிஸ்டரியில ஸ்ட்ராங்குன்னா முதல்ல ஹிஸ்டரி சப்ஜெக்டை தான் வந்து படிக்கணும். ஆனா ஹிஸ்டரியை வந்து படிக்காம நீங்க ஜாகிரபியை வந்து படிச்சுட்டு முதல் ஸ்டார்டிங்ல நீங்க வந்து மார்க் குறையும் போது உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து குறையும். ஸோ அதனால அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுல நாம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு குறிப்பிட்ட டாபிக்ஸ் படி நீங்க வந்து பக்காவா ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம வந்து மாதிரி தேர்வுகள் வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேர்வோட விளக்கத்தை உங்களுக்கு தெளிவான வந்து கொடுத்துட்றேன் ஒரு டென் மினிட்ஸ். அதுக்கப்புறம் மாடர்ன் இந்தியா வந்து போயிடலாம். ஸோ இதுல டோட்டலா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது. அந்த ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் இருபத்தோரு சப்ஜெக்ட், இருநூத்தி எண்பது டாபிக்ஸ், இருநூத்தி எண்பது டாபிக்ஸ் அண்ட் அதுக்கு கீழே முந்நூறுக்கு மேற்பட்ட மைக்ரோ டாபிக்ஸ். ஸோ இந்த டாபிக்ஸ் மைக்ரோ டாபிக்ஸ் என்ன படிக்கிறீங்களோ குரூப் ஒன் குரூப் டூ மெயின்ஸுக்கு வரக்கூடிய குரூப் ஃபோர் எல்லா எக்ஸாமுக்கும் வந்து வரும். அதனால இந்த டாபிக் சப் டாபிக்ஸை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதையும் நான் என்ன பண்ணிடுவேன், உங்களுக்கு தெளிவான முறையில கற்றுக் கொடுத்துருவேன். ரைட். ஸோ இங்க கவனிங்க. ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் இருக்கு இல்லையா? ஸோ இது போக நம்ம வந்து கிளாஸ்ல நோட்ஸ் வந்து கொடுத்துருவோம். சப்ஜெக்ட் வைஸ் ஸ்கூல் புக்கை நான் வந்து கம்பைல் பண்ணி நான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவேன். ரைட். ஸோ இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, தெளிவா வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா?
ஸோ இதை வந்து என்ன பண்ணிக்கணும், பக்காவா தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க படிக்க வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸ் எல்லாமே வந்து இருக்க போகுது. ஸோ இங்க கவனிங்க, நாம மொத்தம் ஐம்பத்தோரு மாதிரி தேர்வுகள், ஐம்பத்தோரு மாதிரி தேர்வுகள் டோட்டலா. இந்த பிப்டி ஒன் மாதிரி தேர்வுகள் மைக்ரோ டாபிக்ஸ் படி இருக்க போகுது. இந்த ஐம்பத்தோரு மாதிரி தேர்வுகளும் என்ன மாதிரி இருக்கும், இந்த ஐம்பத்தோரு மாதிரி தேர்வுகளும் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவான முறையில விளக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கிளாஸ் எப்படி போகுது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மெத்தட் உங்களுக்கு வந்து தெளிவான முறையில தெரியும். ஸோ இப்போ ஐம்பத்தோரு ஓவராலா நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், ஐம்பத்தோரு தலைப்புகள், நம்ம ஐம்பத்தோரு டெஸ்ட் வந்து சொல்லியிருக்கோம். இந்த ஐம்பத்தோரு டெஸ்ட் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவுபடுறேன். இந்த ஐம்பத்தோரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல பதினஞ்சு டெஸ்ட் பதினஞ்சு டெஸ்ட் gk general English general தமிழ் பதினஞ்சு டெஸ்ட் வந்து ரைட். ஸோ அதில் ஆல்ரெடி நம்ம ரெண்டு தமிழ் டெஸ்ட் வந்து ஷேர் பண்ணியாச்சு. ஸோ அகெயின் gk பார்ட்ல gk பார்ட்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு தேர்வுகள் வந்து இருபத்தி ரெண்டு தேர்வுகள் இன்க்ளூடிங் currentaffairs இதுல வந்துருக்கும். அகெயின் அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா gk பார்ட்ல இருபத்தி ரெண்டு அண்ட் வந்து மேக்ஸ்ல. ஸோ மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஏழு தேர்வுகள் வந்து ரைட்டா. ஸோ இதுதான் டெஸ்டுடைய மெயினான பிளான். இது போக இது போக என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஃபுல் டெஸ்ட், இந்த ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே வெனஸ்டே ஜீரோ டெஸ்ட் அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்கேன். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே வந்துருக்கும். ஸோ இது வரைக்கும் படிச்சது படிக்காதது எல்லாமே வந்துருக்கும். History, geography, polity, economy. So இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் டூக்குன்னு ஒரு ஒரிஜினல் ஃபார்மேட் இருக்கு. குரூப் டூ டூ ஏ டூக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு. ஸோ எக்ஸாமுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன் படி கிளியர் கட்டா அந்த எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும் ரைட்டா. இந்த ஜீரோ டெஸ்ட். ஸோ இதுல ஒரு பத்து டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பத்து டெஸ்ட்ல நீங்க எழுத எழுத எந்த சப்ஜெக்ட்ல நீங்க வந்து மார்க் குறையிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்ல நீங்க வீக்கா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அதை நீங்க என்ன பண்ணணும், படிக்க வந்து ஆரம்பிக்கணும். இது வெனஸ்டே வெனஸ்டே புதன்கிழமை நடக்கும். அது போக இந்த ஐம்பத்தோரு டெஸ்ட்டும் ஒரு மேக்சிமம் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாள்ல எல்லா கொஸ்டின் பேப்பரையும் கண் currentaffairs இல்லாம இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் நான் வந்து டிரைவ்லையும் நம்ம ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்லையும் நான் வந்து கொடுத்துருவேன். ஆட்சியர் கிளாஸ் ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்லையும் நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ நீங்க இப்போ உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்குன்னா ஹிஸ்ட்ரியை ஃபர்ஸ்ட் எழுதலாம், பாலிட்டி பிடிக்குன்னா பாலிட்டியை வந்து டெஸ்டா வந்து எழுதலாம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை எப்படி படிக்கணும் அப்படிங்கக்கூடிய நாலேஜும் வந்து கொடுத்துருவேன். ப்ளஸ் ஸ்கூல் புக்கும் கம்பேர் பண்ணி வந்து கொடுத்துருவேன். ஸோ நீங்க அந்த சப்ஜெக்டை கரெக்டாக அப்ரோச் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். ஸோ அது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஸோ சப்போஸ் சயின்ஸ் பிடிக்குதுன்னா நீங்க என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நீங்க சயின்ஸ் சப்ஜெக்டை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குதோ அந்த சப்ஜெக்டை வந்து இது பண்ணலாம். மேக்சிமம் நாலு நாள் அஞ்சு நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சு நீங்க வந்து அதை வந்து முடிச்சு விட்டுருங்க. ஸோ இப்படி என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு பாடத்தையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அணுகணும். அப்போ உங்களால இந்த தேர்வை என்ன பண்ண முடியும், ஈஸியான முறையில உங்களால வந்து அப்ரோச் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடு எந்த ஒரு அகாடமியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணாத மெத்தட். ஸோ இதே இதுல தான் குரூப் ஒன் குரூப் டூலேயே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். இது கஷ்டமே கிடையாது, நீங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்றதுக்கான ஒரு விஷயம். சில பேர் வந்து நினைக்கலாம், நான் ஸ்கூல் புக்கை அட்டை டு அட்டம் படிச்சிருக்கேன், இது செட் ஆகாது, இது வேலைக்கு ஆகாது. நீங்க ஸ்கூல் புக்கை அட்டை டு அட்டை படிச்சீங்கனாலே வேஸ்ட். ஸோ அவ்வளோ தகவலும் வந்து தேவையில்லை. அப்படி படிச்சாலும் என்னது படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து இருக்கு. ஸோ மொத்தமே தேவை இருபது பர்சன்டேஜ் தான். அந்த இருபது பர்சன்டேஜ் ஃபோக்கஸ் பண்ணாம நீங்க முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை அட்டை டு அட்டை படிச்சா எந்த யூஸும் வந்து இருக்காது. ஸோ அதனால இதுல இப்போ நான் வந்து ஆல்ரெடி யூரோப் யூனியன் டாபிக்ஸ் வந்து நடத்தினேன். அது எட்டாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற நான் தெளிவுபடுத்தினேன். நீங்க ஏதாவது ஒரு வகுப்பை ஸ்ட்ராங்கா படிச்சீங்கன்னா போதும். ஸோ இதே மாதிரி நான் பயிற்சியில எந்தெந்த சப்ஜெக்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் அந்த பேசிக்ஸ் நாலேஜும் வந்து கொடுத்துருவேன். நீங்க அதுபடி நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ரைட். ஸோ இதுபடி என்ன பண்ணிக்கலாம், ஐம்பத்தோரு மாதிரி தேர்வுகள் மைக்ரோ டாபிக்ஸ் படி வந்து வச்சுக்கிறோம். ஸோ இருபத்தோரு பாடங்களா இதை வந்து மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்றோம். இருபத்தோரு பாடங்கள் டோட்டல் gk பாட்டு இருபத்தி ரெண்டு தேர்வுகள். இதே மாதிரி தமிழ் அண்ட் ஆங்கிலம் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா பதினஞ்சு தேர்வுகள் வந்திருக்கும். ஸோ இது பார்ட் என்ன சொல்றேன், பார்ட் ஏ பி சி அந்த மாதிரி வந்திருக்கும், அதை நான் சொல்றேன். இதே மாதிரி மேக்ஸ் நாற்பத்தி ஏழு தலைப்புகள்ல ஏழு மாதிரி தேர்வுகள் வந்திருக்கும். ரைட்டா? ஸோ இப்போ இப்போ ஓவராலா உங்களுக்கு உங்களுக்கு நீங்க ஒரு பிளான் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுபடி நீங்க வந்து கரெக்டா நீங்க வந்து கொண்டு போய்க்கலாம். இப்போ கிளாஸை பொறுத்தவரையில நான் இப்போ மாடர்ன் இந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மாடர்ன் இந்தியா முடிச்சோடனே தமிழ்நாடு ஹிஸ்டரி, தென் வந்து பாத்தீங்கன்னா geography, okay, and Tamil Nadu geography, then environment, then polity, then economy. So அதுக்கடுத்து சயின்ஸ், சயின்ஸ் டெக்னாலஜி, இந்த ஆர்டர்ல போகும். ஸோ டைம் கிடைச்சதுன்னா நம்ம பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பேரலா ஒரு சைடு பை சைடு வந்து பார்த்துட்டு போகலாம். ரைட். இதே மாதிரி மேக்ஸ், ஸோ மேக்ஸும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பேரலா கிளாஸ் வைஸ் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். நாற்பத்தி ஏழு தலைப்புகள் ஓரியன்ட். அகெயின் தமிழுக்கு நோட்ஸ் வந்து கொடுத்துருவேன், தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் நம்ம கிளாஸும் எடுப்போம், நோட்ஸ் வந்து கொடுத்துருவோம். நீங்க எங்கேயுமே போக வேண்டாம். ஸோ ஸ்கூல் புக்கை நான் வந்து ப்ராப்பரா என்ன தேவையோ அதை வந்து எடுத்து ஸ்ட்ரக்சரா நான் வந்து கொடுத்துருவேன். அதை மட்டும் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணா போதும். இதான் நம்மளுடைய பிளான். ஸோ கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது தலைப்பு, முந்நூறுக்கும் மேற்பட்ட மைக்ரோ டாபிக்ஸ், த்ரீ சிக்ஸ்டி வியூல நம்ம ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்ல நீங்க வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். எக்ஸாமுக்கு என்ன தேவையோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் டேட்டா தேவை, அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து நம்ம ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்ல டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன், அதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஓஎம்ஆர் சீட்டு உங்களுக்கு ஓஎம்ஆர் சீட்டு, பென்னு எல்லாமே நான் வந்து கொரியர் அனுப்பிச்சு வச்சிருவேன். உங்களுக்கு உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணணும், ஸ்ட்ரக்சரா வந்து பிளான் பண்ணணும், அது மட்டும் போதுமானது. ரைட். ஸோ ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்ல உங்களுக்கு எல்லா தகவலும் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவேன். அதுல ஒவ்வொரு டாபிக் வைஸ் நீங்க எளிமையான முறையில வந்து படிக்க முடியும். தென் மெயின்ஸுக்கும் அதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸுடைய சிலபஸ் டிஸ்கஷன் டாபிக் வைஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதையும் நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஸோ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸோட பேட்டர்னை நீங்க வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆன்சர் ரைட்டிங் ஃபியூச்சர்ல அது வந்து செப்பரேட் இதாக வந்து நான் வந்து நடத்துவேன். அது ஃபியூச்சர்ல குரூப் ஒன்னுக்கும் குரூப் டூக்கும் வந்து நடத்துவேன். ரைட்டா? ஸோ அப்போ நீங்க இது மூலமா இந்த இந்த ஆட்சியர் கல்வி கிளாஸை நீங்க வந்து பெற்றுக்கலாம். ஸோ இதான் நம்முடைய டெஸ்ட் பிளான். ரைட். ஸோ ஜிகேல இருபத்தொரு டெஸ்ட் மைக்ரோ டாபிக்ஸ் படி, தென் தமிழ்ல பதினஞ்சு, இங்கிலீஷ்ல பதினஞ்சு, இதுவும் மைக்ரோ டாபிக்ஸ் டிஎன்பிசியோட சிலபஸ் படி மைக்ரோ டாபிக்ஸ் படி இருக்கும். மேக்ஸ் நாற்பத்தேழு சப்ஜெக்டை ஏழு டாபிக்கா மேக்ஸ் வந்து நம்ம வந்து கொடுப்போம். தென் currentaffairs ரெண்டு டெஸ்ட் மைக்ரோ டாபிக் வரும். இந்த ஃபுல் டெஸ்ட்ங்கிறது ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமி எல்லா டெஸ்ட்டும் சேர்ந்த ஒரு மாதிரி தேர்வா இருக்கும். இது வந்து டி குரூப் டூ உடைய ஒரிஜினல் ப்ளூ பிரிண்ட் படி உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ரைட். ஸோ இதுல நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் மொத்தமா நான் வந்து சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு ஆட்சியர் கிளாஸ் வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடுவேன். பிடிஎஃபா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுல ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சரல் தமிழ்நாடு இருபத்தோரு பாடங்கள் சொன்னேன்ல, அதுல ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சரல் ஐம்பது. So arts and cultural India and Tamil Nadu வெயிட்டேஜை பொறுத்து நான் வந்து கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ரைட். ஸோ இந்திய லெவலில் ஐம்பது, தமிழ்நாட்டு லெவலில் முப்பது. தென் ஏன்சியன் இந்தியாவில் ஐம்பது, ஏன்சியன் இந்தியா தமிழ்நாட்டில் ஐம்பது. இப்போ நவீன இந்தியா, மாடர்ன் இந்தியா ரொம்ப முக்கியமான தலைப்பு, அதனால அதுல நூறு. ஜாகிரபி முக்கியமானது, அதுல நூறு கொஷின்ஸ். இதே மாதிரி தமிழ்நாடு ஜாகிரபி யூனிட் நம்பர் எயிட் இருக்குல்ல, இந்த தமிழ்நாடு ஹிஸ்டரிங்கிறது யூனிட் நம்பர் எயிட், தமிழ்நாடு ஜாகிரபிங்கிறது யூனிட் நம்பர் நைன். ஸோ இதே மாதிரி என்வாயர்மெண்ட், இந்தியன் பாலிட்டி இருக்கிறதுல வெயிட், அதனால அதுல நூத்தி இருபது. ரைட்டா? ஸோ இதே மாதிரி இங்க இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து உண்டு. இந்தியன் எக்கனாமி வெயிட்டானது, அதனால அதுல அதிக கொஷின்ஸ். ஸோ சைக்காலஜியும் உங்களுக்கு குரூப் டூல வந்து உண்டு, அதுல முப்பது கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், செப்பரேட்டா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து படிக்க வேண்டியது பார்ட் இ தான் வந்து படிக்கணும். ஃபர்ஸ்டே பார்ட் ஏ படிச்சீங்கன்னா உங்களால வந்து ஓவர் கம் பண்றது கஷ்டம். ரைட்டா? ஸோ அதனால என்ன பண்ணியிருக்கேன், பார்ட் இயை ஃபர்ஸ்ட் ஈஸியா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுல முதல் ஏழு டாபிக் டெஸ்ட் கொஷின்ஸ் கொடுத்துட்டேன். ஓகே, அடுத்து அடுத்த ஏழு டாபிக் பார்ட் பார்ட் சில அகைன் செகண்ட் எட்டு டு பதினாலாவது டாபிக்ஸ். அகைன் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்ல என்னவா இருக்கும், அடுத்து பார்ட் சில பதினஞ்சு டு இருபத்தி ஒன்று. ஸோ இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்ட் ஆவணாவில் பார்ட் பில ஃபர்ஸ்ட் ரெண்டு டாபிக்ஸ் மட்டும் கொடுத்துருப்பேன், மூணு டாபிக்ஸ். எவ்வளோ வெயிட்டேஜோ அவ்வளோ மட்டும்தான், எவ்வளோ உங்களால படிக்க முடியும். அடுத்து நாலாவது டாபிக்ஸ்ல இருந்து ஆறாவது டாபிக்ஸ் வரைக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ அடுத்த டெஸ்ட் ஆறாவது டெஸ்ட் பார்ட் பில ஏழு டு அதாவது ஒவ்வொரு பேட்டர்னும் பார்ட் சில பார்ட் ஏல மூணு டெஸ்ட், பார்ட் பில மூணு டெஸ்ட், பார்ட் சில மூணு டெஸ்ட். அதுக்கப்புறம் பார்ட் ஏ ஃபுல்லா ஒரு டெஸ்ட், பார்ட் பி ஃபுல்லா ஒரு டெஸ்ட், பார்ட் சி ஃபுல்லா ஒரு டெஸ்ட். அப்போ நீங்க சிலபஸ் படி ஸ்கூல் புக்கையும் வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க, அதுக்கு ரிலேட்டடா கொஷினே வந்து எடுத்துருவீங்க. இப்போ பாரதியாரா, பாரதியார் ரிலேட்டடா கொஞ்சோண்டி தான் படிக்கணும். ஸோ அதை நான் வந்து நோட்ஸாக வந்து கொடுத்துருவேன். ப்ளஸ் அது ரிலேட்டடா என்ன கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருவேன். இதே மாதிரி தான் English part A B C and full test. So இந்த மாதிரி ஒன்பது டெஸ்ட் நம்ம வந்து இந்த சிலபஸ் வந்து படிப்போம். தென் ஃபுல் ஃபுல் சிலபஸ் படி நம்ம வந்து டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கரெக்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்முடைய டெஸ்டோட பிளானு. இதுபடி உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். பொதுவாக இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து நாள் டெஸ்ட் எழுதுனாலும் அடுத்த டெஸ்ட்டை உங்களால் பிக்கப் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வந்து கொடுக்குறதுனால சரி நம்ம வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லை ஒரு பத்து நாளா, ஸோ நம்மளால புக்கே வந்து எடுக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக ஆட்சியர் கிளாஸ் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து போட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்து ஒரு நாலு நாள்ல ஒரு பத்து வீடியோ ஹிஸ்ட்ரிக்கு இருக்குன்னா அதை ஃபுல்லா வந்து பார்த்து டெஸ்ட் எழுதிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ நான் கொடுக்கறது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பக்காவா எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அப்போ நீங்க இதை தாண்டி வெளியே போகவே வேண்டாம். இதை மட்டும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பேஸ் பண்ணி படிங்க. ஸோ இதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷுக்கு பார்ட் ஏல ஃபர்ஸ்ட் ஏழு டாபிக்ஸ், அடுத்து பார்ட் பி பார்ட் ஏல அகைன் மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ், அண்ட் பார்ட் ஏல அகைன் பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திட்டமிட்டிருக்கோம். இது உங்களுக்கு அக்யூரேட்டா உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மாதிரி தேர்வு. டாபிக் வைஸ் எப்படி படிக்கணுங்கிறத சொல்லிடுறேன், ஸ்கூல் புக்கை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு வந்து சொல்லிடுறேன். ஸோ இதை மட்டும் பார்த்தீங்கன்னா அது போதும். பொதுவா நீங்க எந்த டெஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணாலும் மொத்தமா ஆறாம் கிளாஸ் படிக்கணும், ஏழாம் கிளாஸ், அது தேவையே கிடையாது. நமக்கு எக்ஸாமுக்கு தேவை. நீங்க இதை ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. யாருமே இதுக்கு ஈக்குவலா இந்த இந்த பேட்டர்னை பேட்டர்ன் ஈக்குவலா யாருமே வந்து டீச் பண்ண முடியாது. இது பெருமைக்காக வந்து கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய ரிசர்ச் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சும்மா ரிசர்ச் பண்ணி அவுட்புட் எடுத்திருக்கோம். ஸோ இந்த முறை குரூப் டூல குரூப் ஃபோர்ல அவ்வளோ கொஷின்ஸ், இரநூறுனா இரநூறு கொஷினும் உங்களுக்கு வந்து தெரியும். பொதுவாக கொஷின் என்ன கேட்டாங்கன்னே தெரியல, என்ன டாபிக்ஸ்னே தெரியல, என்னடா கொஷின் இப்படி அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மாடர்ன் இந்தியாவில் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டா அதுக்குன்னு ஒரு கொஷின் ஃபார்மேட் இருக்கு, அதுக்குன்னு படிக்கக்கூடிய மைக்ரோ டாபிக்ஸ் இருக்கு. அதுபடிதான் நான் இப்போ வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஹிஸ்ட்ரி நம்ம more than forty five percentage வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்போ இப்படிதான் வந்து படிக்கக்கூடிய மெத்தட். ஸோ அதுபடி நீங்க என்ன பண்ணிக்கலாம், பக்காவா வந்து படிச்சுக்கலாம். இந்த மெத்தடு சாதாரண ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பையனாலையும் ஈஸியா வந்து அடாப்ட் பண்ண முடியும். பிஏஓல இருந்து ias வரைக்கும் காமனா வந்து படிக்க முடியும், ரைட்? அதனால இந்த மெத்தடை நீங்க வந்து கரெக்டா தெரிஞ்சுக்கணும், இதுபடி வந்து படிக்கணும். யாராவது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆனவங்க, கான்ஃபிடன்ட் ஆனவங்க யாராவது இருக்கீங்களா சொல்லுங்க. நீங்க உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லலாம், நம்ம அப்படியே கிளாஸுக்கு போயிடலாம். யாராவது இருக்கீங்களா?
ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை யார் சொல்ல போறீங்க? யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து போயிருங்க, ஏன்னா அப்பதான் மத்தவங்களுக்கு தெரியும். சண்முக பிரியா சொல்லுங்க.
ஆ, வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்க.
நீங்க சொன்ன இதுதாங்க சார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் போது அந்த சிலபஸ் வைஸ் கொடுக்கும்போது எதை படிக்கிறது எதை விடுறது அந்த குறிப்பிட்ட ஒன் வீக்ல படிக்க முடியாம போயிடும். ஸோ அதுலயே வந்து மொத்த டைமும் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்க சொன்னது எல்லாமே அக்யூரேட்டா கரெக்ட். டென் டேஸ் இல்ல ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு திரும்பியும் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளா, ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ரொம்ப சிம்பிளா இருக்கு படிக்கிறதுக்கு. ரொ- ரொம்ப பெரிய மலை மாதிரி இருந்தது, இப்ப சின்ன சின்ன பீசஸா அதை படிக்கிறச்ச இன்னும் ரொம்ப ஈஸியா வந்து உள்வாங்கிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது விஷயம் சார், இந்த மைக்ரோ டாபிக் வைஸ்ன்றீங்க இல்லைங்களா, அதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க சார். ஏன்னா நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து ஆட்சியர் கல்வியை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நான் மனிதநேயத்துல இருந்ததுல இருந்து இப்போ குரூப் டூ ஏ பாஸ் பண்ணிருக்கேங்க சார்.
ஓகே.
உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கு எல்லாமே காரணம் ஆட்சியர் கல்வி தான். ஏன்னா எனக்கு எங்கேயுமே வந்துட்டு இந்த மாதிரி சொல்லி கொடுக்கல. இந்த மைக்ரோ டாபிக் வைஸா இருக்கட்டும், கொஷின் பேங்கா இருக்கட்டும்.
ம் ம்
அதே மாதிரி இப்ப கொஷின் பேங்க் நான் வாங்கி வச்சிருக்கேங்க சார். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்ப நீங்க கிளாஸ் எடுத்தோட்டி ஆஹ் எத்தனை தடவை நான் வெள்ளூர் குரூப் டூ பாஸ் பண்ணிருக்கேன், இப்ப குரூப் ஃபோர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலுமே வந்து இவ்வளவு தெளிவா நான் படிச்சு இது பண்ணலன்றத நான் ஓப்பனாவே சொல்லுவேன். ஆட்சியர் கல்விக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தெளிவா படிச்சுட்டு நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா உடனே எந்த மாதிரியான ஆஹ் எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்க. வெள்ளூர் மியூட்டினி எனக்கு அன்னையோட முடிஞ்சிருச்சு. நீங்க சொல்லி கொடுத்த அன்னையோட ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல வெள்ளூர் மியூட்டினி ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் ரிவிஷனுக்காண்டி மட்டும் தான் எடுக்கணும், வேற எதுக்குமே தேவையில்லை. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாங்க சார். நான் சொல்றது வந்து டிப் ஆஃப் the iceberg, அவ்வளவுதான். ஈவன் கரெக்ட் ரொம்ப டஃபா இருந்தது வந்து ஹிஸ்டரி கூட நான் ஏதோ தட்டு தடு மாதிரி படிச்சிருவேன். ஜாகிரபியோ எக்கானமியோ படிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவு சிரமமா இருக்கும். இப்போ வரைக்கும் நான் அதை ஃபுல்லா படிச்சது இல்லை. ஆனா உங்க கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அது ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ஓகே ஓகே
எனக்கு ரொம்ப டஃப்பான இந்த விஷயம் எல்லாமே வந்து சிம்பிள் ஆயிடுச்சு. லக்ஷ்மிகாந்த்லாம் எப்படா படிக்கிறதுன்னு, ஆனா பட் நீங்க அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துட்டீங்க சார். அதே மாதிரி அந்த ஆ- ஆட்சியர் கல்வி கம்பைலேஷனா இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு ரொம்பவே குரூப் டூ ஏல லாஸ்ட் மினிட்ல ஹெல்ப் பண்ணுச்சு எனக்கு. மெயின்ஸ்ல கம்பைலேஷனா இருக்கட்டும், கொஷின் பேங்கா இருக்கட்டும், எல்லாமே மைக்ரோ டாபிக் வைஸ் கொஷின் பேங்கா இருக்கட்டும், கிளாஸஸா இருக்கட்டும், நான் கம்ப்ளீட்டா நான் கண்டினியூவா என்னோட ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேங்க சார். தேங்க்யூங்க சார்.
ஓகே ஓகே மேம், ரொம்ப நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். சண்முகப்பிரியா.
Thank you sir.
Revathi, நீங்க குரூப் டூ exam ஹால்ல என்ன ஃபீல் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க. ரேவதி இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் சார்.
ஆ உங்களுடைய கருத்து மட்டும் சொல்லுங்க.
ஆ, அதான் சார், உங்க அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா உங்க மெத்தடை வந்துட்டு ஏ- தேவையானதை மட்டும் படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருந்துச்சு சார். ஈஸியா இருந்துச்சு படிக்கிறதுக்கு.
ஒண்ணும் தர மாட்டேங்க படிக்க.
ஏமா சுப்புலட்சுமி.
ஆ வந்துட்டு
ஆ சொல்லுங்க. ஆ
ஆ அதான் சார், படிக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு மைண்ட் வந்து நல்லா ஃப்ரீயா நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட படிக்கிற மாதிரி இருந்துச்சு சார் நீங்க உங்களுடைய கிளாஸ் வந்து.
okay
ஆ நான் ஃபாலோ பண்ணேன் சார். ஆனால் லாஸ்ட்ல எனக்கு உடம்பு சரியில்லாதனால என்னால் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியல. அதனால இப்போ கண்டினியூ பண்ணிங்க சார் குரூப் டூக்கு மறுபடியும் இப்போ உங்க கிளாஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது நான் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார், குரூப் ஃபோர்ல ஜூனியர் அசிஸ்டண்டா.
okay ஓகே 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 சந்தோஷம்.
ஆ ஆமாம் சார், உங்க கிளாஸ் வந்து உண்மையாலுமே ஒரு ஒரு என்ன சொல்றது, நல்ல வழிகாட்டல் சார். அது வந்துட்டு கிடைக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார்.
ஓகே சந்தோஷம்.
Ah thank you sir. Ah thank you sir.
So இதான் நம்மளுடைய பிளானு. ஸோ இது வந்து என்னன்னா, சில பேர் இந்த மெத்தடு தப்பு, ஆட்சியர் கல்வி தப்பா இது பண்ண அப்படிலாம் கிடையாது. நீங்க விஏஓ மட்டும் இல்ல, ias வரைக்கும் போகணும். இது என்னுடைய எட்டாண்டு கால உழைப்பு. அந்த ஒரு புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆறு வருஷம் நீங்களே உட்கார்ந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின் பேப்பரை உங்களால எடு எடுத்து அனலைஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு சாத்தியமும் இல்லை. அது ஒவ்வொன்றா எடுத்து மாத்தி அவ்வளோ டஃப்பான ஒர்க், அவ்வளோ பெயின் இருக்கும் அதுக்கு பின்னாடி. அதை ரிசர்ச் பண்ணி மைக்ரோ டாபிக்ஸ் லெவல்ல வந்து கொடுத்து அதை அரசு அரசுக்கு ஒரு ப்ராஜெக்டாகவும் வந்து பண்ணி கொடுத்து இந்த மெத்தடை ஊர் ஃபுல்லா வந்து கொண்டு போகணும். இந்த exam பேட்டர்னேங்கிறது இது ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. எல்லா எக்ஸாமையும் ஒரே ஸ்ட்ரக்சர்ல ப்ரிப்பேர் பண்ணலாம். இது இது உழைச்சி நான் உருவாக்கியிருக்கேன் இல்லையா, இதை வந்து கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் பயிற்சி பற்றம் வந்து நடத்துறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல காசுக்காக பல கிராமப்புற மாணவர்கள் மேல வரணும் அப்படிங்கக்கூடிய மெயின் நோக்கம். ஸோ இந்த ஆயிரம் ரூபா நான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாமே இலவசமாக தான் வந்து கொடுத்துருந்தோம். பின்னாடி இதுக்கு பின்னாடி இந்த ஒரு பிடிஎஃப் வந்து ஒர்க் பண்றாரு இல்லையா, ஒரு வாரம் ராஜேந்திரன் சொல்லி நம்ம டைபிஸ்ட் வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு. அவ்வளோ கரெக்ஷன் இது பண்ணி மாத்தி இது இதுக்கு இதுக்கு பின்னாடி உழைக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். தமிழ் கொஷின்ஸு மணி தம்பி அவ்வளோ ஒர்க் பண்ணி ஒவ்வொரு இதுவும் நம்ம கொஷின் பேங்க்ல இல்லாதது அது பேட்டர்னை வந்து எடுத்து இவ்வளோ ஒர்க் பண்றோம். ஸோ அந்த ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து எல்லாருமே பின்னாடி இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்குன்னு நம்ம வந்து கொடுக்கணும். ப்ளஸ் நம்ம ஆட்சியர் கல்வியும் அடுத்த லெவலுக்கு வேணும். ஸோ இதுல வந்து நம்ம வந்து சேவை பண்றோம், ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல இலவச கல்வி வணிக நோக்கத்துல என்கிட்ட வந்து பத்து ரூபா இருந்துச்சுன்னா அதுல ஒன்பது ரூபா ஐம்பது பைசா யாருக்கு என்ன பண்ணலாம் அப்படிதான் வந்து யோசிப்பேன். இன்னமும் அப்படிதான் வந்து யோசிப்பேன். ஸோ இது இது வந்து கமர்ஷியல் ஆக்கணும். வணிக நிறுவனங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த கூண்டுக்குள்ளே வந்து வைப்பாங்க. எனக்கு நீங்க வந்து சிறகடிச்சு வந்து பழக்கணும். இந்த மெத்தடே சிம்பிள் தான். நீங்க ஆட்சியர் கல்வியை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, ஓனா ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கோர் ஐடியா, ரைட்? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க, இதை இதை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க, இல்லை வந்து குறை சொல்ற குரூப்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். என்னுடைய மெயின் டார்கெட்டு தாட்ஸு எல்லாமே வந்து இதுதான். இது வந்து பயங்கரமான ரிசல்ட்டே வந்து கொடுத்துட்டு இருக்கு. நிறைய பேர் லைஃபையும் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த சிஸ்டம், இந்த மெத்தடு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்க வந்து நிறைய வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கலாம், இல்ல இப்பதான் ப்ரிப்பேர் பண்ண வந்திருக்கலாம். இவ்வளவுதான் மெத்தடு. வெறும் விரல் நுனியில நீங்க எல்லாத்தையும் கையடக்கத்துல வந்து கொண்டு வரலாம். அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய உழைப்புல நான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராப்பகலா நம்ம வந்து உழைச்சிட்டு இருக்கோம். இதை நீங்க நாலு இடத்துக்கு வந்து கொண்டு போகணும். ஸோ இந்த டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், புத்தகமா இருக்கட்டும், புத்தகமும் எனக்கு வந்து அது அதை நான் தயாரிக்கிறதா இருக்கட்டும், அக்கா என்னுடைய சொந்த அக்கா திருவள்ளுவர் செல்வி அவளுடைய நகையை அடை வச்சுதான் வந்து முதலீடு வந்து பண்ணியிருக்கா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இது வணிக நோக்கம் அப்படிலாம் வந்து கிடையாது. என் தம்பி வந்து கொரியர் ஃபுல்லா எடுத்து அனுப்புவான், என் அக்கா ஃபுல்லா வந்து ஃபினான்ஸ் சப்போர்ட், உங்க கால் ஃபுல்லா வந்து அட்டன் பண்ணுவா. பின்னாடி மணி தம்பி வந்து பாத்தீங்கன்னா கொஷின் எடுப்பான், டைப்பிஸ்ட் ராஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ராப்பகலா வந்து பிடிஎஃப் எல்லாம் இது பண்ணுவாரு. இன்னும் இஎல்எம்எஸ் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணக்கூடிய டீம் இருக்கு. என்னோட குரல், என்னுடைய வாய்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரியலாம். இதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய உழைப்பு பயங்கரமா வந்திருக்கு. கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒர்க் பண்றவங்க இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ அதனால இதை வந்து நீங்க, இது ஆட்சியர் கல்விங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூட்டும் வந்து கிடையாது, உங்களுடைய லைஃபை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படி வந்து நினைச்சுக்கோங்க. ஸோ எனக்கு என்னெல்லாம் நீங்க ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதை ஒரு லட்சம் ரூபாய்க்கு நூறு மடங்கா உங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும் அதை வந்து பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து வேல்யூஸா தான் வந்து இருக்கும். ஸோ நிறைய இடத்துல நம்பி வந்து சேருவீங்க, ஒண்ணுமே இருக்காது. ஒரு இடத்துல நம்ம வந்து ஏமாற்றப்படுவோம். நானும் வந்து நிறைய ஏமாந்துருக்கேன். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படி அப்படி இப்படிம்பாங்க, உள்ள போனோம்னா ஒண்ணுமே இருக்காது. ஸோ அந்த ஏமாற்றங்கள் எதுவுமே வந்து இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து கற்றுக் கொடுக்கும். ஒரு சைடு ஆட்சியர் கல்வி புக்கை திறந்தீங்கன்னா அது உங்கள்கிட்ட பேசும், அது உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். இது எல்லாமே ரொம்ப எமோஷனலா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியர் கல்விங்கிறது வந்து கலந்துருக்கும். கோடிங் ஷீட்டை வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறேன். ஏன் அழுக வருது? exam எழுதக்கூடிய நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அதை நான் வந்து ஒர்க் பண்ணி அந்த கோடிங் ஷீட்டை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சு வைக்கிறேன். அதை பார்த்து ஏன் கண்ணீர் வடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷனல் வேல்யூஸ் வேற ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு செய்யணும், உங்க லைஃபை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு போடக்கூடிய எஃபோர்ட். ஓகே, ஸோ இனம் புரியாத மகிழ்ச்சி, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு கோடிங் ஷீட்டை ரிசீவ் பண்றதுனால வரக்கூடிய விஷயம் வந்து கிடையாது. அதனால இந்த விஷயத்த, இதோட எஃபோர்ட்டை, இதோட உழைப்பை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு நீங்க அதை அதை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கணும், ரைட்டா? ஸோ அதை வந்து சிறப்பாக வந்து பயன்படுத்திட்டு நல்லபடியா நீங்க வந்து தேர்ச்சி பெறுங்க. கண்டிப்பா உங்களுடைய லைஃப் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். இதை நம்பி நீங்க ஒரு ஒரு மாசம் ஒரு இருபது நாள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்க லைஃப்ல உங்களுடைய தாட்ஸு எல்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடிய சேஞ்ச் ஆகக்கூடிய இதை நீங்களே வந்து மெஷர் பண்ணுவீங்க. இது ஏதோ ஆட்சியர் கல்வி வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படி வந்து கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. எனக்கு இன்னும் நான் வந்து புத்தகம் போடுறதா வந்து இருக்கட்டும், ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேட்சுக்கு உங்களுக்கு இதெல்லாம் நான் வந்து விருப்பப்பட்டு செய்யக்கூடியது வந்து கிடையாது. சூழ்நிலைகளால நான் வந்து கேட்கக்கூடியது. எனக்கு ஒரு கரெக்டான ஏதோ ஒரு சப்போர்ட்டோ ஃபினான்ஸ் சப்போர்ட்டோ வந்து கிடைச்சது, இல்லை நான் வந்து எனக்கு வேற வழியில இன்கம் வந்து கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பா ஒரு முந்நூறு பேர் நானூறு பேரை தங்க வச்சு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கணும். எந்த ஒரு வணிக நோக்கமோ லாப நோக்கமோ இல்ல அடுத்தவங்களுடைய வெற்றியை வந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவனோட உழைப்பை வச்சு ஆதாயம் தேடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்கா இருக்காம ரொம்ப பியூரா பியூர் மனசோட வந்து பண்ணணுங்கிறதான் ஆசை. இந்த டெஸ்ட் பேட்சா இருக்கட்டும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா புத்தகமா இருக்கட்டும், இது எல்லாமே தற்காலிகம் தான். ஆட்சியர் கல்வி இலவசம், இலவச கல்வி, தரமான கல்வி அப்படிங்கிறதான் மெயின் மோட்டோ. இதெல்லாம் டெம்பரவரியா நம்ம வந்து சூழ்நிலைகளை சமாளிக்க எடுக்கக்கூடிய முடிவுகள். ஏன்னா தொடர்ந்து இந்த ஃபீல்ட்ல இருக்கணும், பின்னாடி டீம் வந்து ஹோல்ட் பண்ணணும்னா ஸோ இதெல்லாம் நான் வந்து பண்ணி தான் வந்து ஆகணும். அப்படி இல்லாட்டி நான் ஒண்ணுமே இல்லாம ஒரு ஸ்டேஜ்ல உழைச்சி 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 வந்து நிற்பேன். கடைசி எனக்கே லைஃப்பை நினைச்சு வாழ்க்கையை நினைச்சு இத்தனை பேருக்கு இவ்வளவு பண்ணோமே அப்படின்னு வந்து அடுத்த லெவலுக்கு பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து மாறிடுவேன். ஸோ அந்த தப்பை நான் திரும்ப செய்யக்கூடாதுங்கிறது தான். இதுல நீங்க வந்து கொடுக்கக்கூடியது மனசாரதான் வந்து கொடுக்குறீங்க, அதுல கிடைக்கக்கூடியதையும் நான் நாலு பேருக்கு மனசாரதான் வந்து கொடுக்குறேன். இது எல்லாமே ஒரு செயின் ரியாக்ஷன் தான். ஸோ ஆட்சியர் கல்வியை நம்பி வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டையும் நான் கண்டிப்பா ராப்பகலா வந்து உழைச்சி உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அது கண்டிப்பா வந்து கிடைக்கும். ரைட். ஸோ இதான் டெஸ்ட் பை சார்ந்த விஷயங்கள் சொல்ல வேண்டியது. நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வந்து தாராளமா வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்றவங்க வந்து பண்ணிக்கலாம். ரைட். ஸோ அதுக்கான டீட்டெயில் எல்லாம் டெலகிராமையும் ஷேர் பண்ணியிருக்கேன், இதுலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சேர விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். இல்லையா நீங்கள் கிளாஸ் ரெகுலராக ஃப்ரீ தான், நீங்கள் வந்து ஃபுல்லாக அட்டன் பண்ணலாம். புதன்கிழமை மாதிரி தேர்வு இது பண்ணுவேன், அட்டன் பண்ணலாம். நீங்கள் பே பண்ணதுனால நான் வந்து சாஃப்ட்வேர் வந்து எக்ஸாம்ஸ் எக்ஸாமுக்கு சாஃப்ட்வேர் வந்து வாங்கியிருக்கேன், அதில் நிறையா முதலீடு பண்ணியிருக்கேன். அந்த சாஃப்ட்வேருக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுப்பேன். இது எல்லாமே என்னன்னா நீங்க ஸ்மூத்தா வந்து படிக்கிறதுக்கு ஆர்டரா வந்து பண்றதுக்காக நான் முதல் உங்கள்கிட்ட வாங்குறத முதலீடு பண்ணி அதை திரும்ப உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், அவ்வளவு. ஸோ இது வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு ஆட்சியர் கல்வி போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். நீங்க நம்பி ஃபாலோ பண்ணுங்க. இப்போ மாடர்ன் இந்தியாவை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கும் புதுசாக வந்தவங்களுக்கு. ப்ளஸ் ஓவரால் சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பயங்கர கான்ஃபிடன்ட் ஆயிரும். ரைட். ஸோ நம்ம இப்போ நம்ம வந்து ஈவினிங் மட்டும் எடுக்கிறோம். ஃபியூச்சர்ல காலை மாலை எடுக்கும்போது நம்ம இன்னும் குயிக்காக சிலபஸ் எடுக்கலாம். நமக்கு வந்து மேக்சிமம் டைம் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாசம். ஓகே, நம்ம ஜூலை என்ட்ரு ஆயாச்சு. இந்த மாசம் எண்டுக்குள்ள ஒரு ninety five percentage ninety percentage நம்ம அடிச்சு விட்டுடலாம். அடிச்சு விடலாம்னா பெர்ஃபெக்டா கிளாஸ் வந்து கொண்டு போயிடலாம். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ நாம வந்து கிளாஸ்க்கு வந்து போயிடலாம். மாடர்ன் இந்தியா வகுப்பு நாம வந்து போய்க்கலாம்.